எதிர்நீச்சல் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நந்தினி, ரேணுகா, ஜனனி, சக்தி 4 பேருமா தர்ஷனியும் பார்கவியும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. காலையிலேருந்து பிள்ளைங்க எதுவுமே சாப்பிடல. பழத்தை உரிச்சு கொடுக்குறேன் சாப்பிடுங்கன்னு நந்தினி சொல்லி பழத்தை கொடுத்துட்டு இந்த பக்கமாக ஜனனியும் சக்தியும் தனியாக கூட்டிகிட்டு வந்து ரேணுகாவும் நந்தினியும் கேட்குறாங்க.
ஏமா
ஜனனி, அந்த ஆளை நீ ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் அவர் என்ன சொல்லி மடக்கி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சேன்னு கேட்குறாங்க நந்தினியும் ரேணுகாவும். அதுவா, இந்த ஃபோனை கட்டி தான் மடக்குனேங்கிறாங்க. அப்படி என்ன அந்த ஃபோனில் இருக்குன்னு கேட்கவும், அந்த பையன் சொன்னானே அக்காவை தாக்குன விஷயம் முதற்கொண்டு எல்லா விஷயம் அடங்கியிருக்கு, குணசேகர் மாமாவை பற்றின ரகசியங்கள் அத்தனையும் இந்த ஃபோனில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும், ஓ, அதனால தான் இந்த ஆளோட வாளை சுருட்டிக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரா, சரி சரி, இப்படி ஒரு ஆதாரமும் சாட்சியும் நம்ம கையில் இருக்க வரைக்கும் நல்லது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இன்னும் ஒரு வாரத்துக்கு இதை வச்சு தான் நம்ம சமாளிச்சாகணும். அப்போ தான் தர்ஷினியும் பார்கவியும் அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் நம்ம சண்டை போட்டு ஜெயிக்க முடியுங்கிறாங்க. இதை கேட்ட நந்தினியும் ரேணுகாவும், நாங்கள் பார்த்துக்குறோம் வீடு, சும்மாவே அவங்க கண்ணில் விரலை விட்டு ஆட்டுவேன், ஆதாரமும் சாட்சியும் நம்ம கையில் இருக்கும்போது அவங்கள ஒரு ஆட்டை ஆட்டி வச்சிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத ஜனனின்னு சொல்லிட்டு ரேணுகாவும் நந்தினியும் அந்த பக்கம் போகிறாங்க. அப்போது சக்தி ஜனனி கிட்ட சொல்கிறாங்க, என்ன ஜனனி, இந்த ஃபோனே ஃபீஸ் ஃபீஸாக போய் கிடக்கு, இதில் எந்த ஆதாரமும் இல்லைங்கிறாங்க.
இந்த
இப்போதைக்கு இதில் இல்லைங்கிறது எனக்கும் தெரியும், ஆனால் இதை வச்சு தான் நம்ம இந்த கல்யாணத்தை நடத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லை, இப்படி சொன்னா தான் நந்தினி அக்காவும் ரேணுகா அக்காவும் நம்ம வழிக்கு வருவாங்க, அவங்களும் ட்ராவல் பண்ணுவாங்க. ஆனால் ஒன்று, இதனோட ஆதாரங்கள் எல்லாம் அந்த ஃபோட்டோகிராஃபர் கிட்ட இருக்கு. அவன் போலீஸ் கூட வந்தவன் மறுபடியும் என்ன என்னன்னே தெரியல சக்தி, நிச்சயமாக இன்னொரு காப்பி அவங்ககிட்ட இருக்க சான்ஸ் இருக்கு, அதனால நாளைக்கே அவனை போய் பார்த்து அதை வாங்கிடலாங்கிறாங்க ஜனனி. சக்தியும் சரிங்கிறாங்க. அது வரைக்கும் இந்த ஃபோன் தான் நம்மளுக்கு கை கொடுக்கும்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரும் வீட்டுக்கு கதிர் வக்கீல் கிட்ட பேசுகிறாங்க.
போகிறாங்க.
இப்போ அறிவுக்கரசியை ஜெயிலில் வச்சிருக்காங்களா இல்லை கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டாங்களான்னு கேட்குறாங்க. அறிவுக்கரசி இது வரைக்கும் யாரையும் காட்டி கொடுக்கல, காட்டி கொடுத்தா நீங்களும் மாட்டிக்குவீங்கன்னு வக்கீல் சொல்கிறாங்க. இதை கேட்ட கதிர், அவள் இது வரைக்கும் எங்கள் பேரையெல்லாம் சொல்லவே இல்லையா அப்படின்னு கேட்கவும் இல்லைங்கிறாங்க.
அவ
ஒருவேளை அப்படி சொன்னால் நாங்களும் மாட்டிக்குவோமான்னு கேட்கும்போது ஆமாங்கிறாங்க. இதை கேட்ட கதிர் டென்ஷன் ஆகுறாங்க. ஞானம் கேட்குறாரு, டே என்னடா என்ன சொன்னார் வக்கீலுன்னு கேட்கும்போது, அறிவுக்கரசி இது வரைக்கும் நம்மளை காட்டி கொடுக்கல, நம்ம பேரை சொன்னால் நம்மளும் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு வக்கீல் சும்மா மிரட்டினான் அப்படிங்கிறாங்க கதிர். அவன் சும்மா நாச்சிக்கு மிரட்டுவான், அதையெல்லாம் நம்பாதேங்கிறாங்க. எது நீங்கள் ரெண்டு பேரும் மாட்டிக்குவீங்களா? அவள் சொல்லியெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எந்த தப்புமே செய்யாத போது உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் எதுக்காக வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போகிறாங்க? அதுவும் தவிர அவன் மூஞ்சியை பார்த்தாவே எனக்கு பிடிக்கலைங்கிறாங்க விசாலாட்சி. அறிவுக்கரசி நேராக ஹைகோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் கரிகாலன் கை கட்டுறாரு. அந்த ராட்சசி எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, அவள் உங்கள் பேரை சொன்னாலும் அதெல்லாம் செல்லாதுப்பா, ஏதோ அந்த மூத்தவன் சொன்னானேன்னு நானும் எல்லாத்துக்கும் மண்டையை மண்டையை ஆட்டிட்டு இருந்தேன், ஆனால் உங்கள் பேர்ல எல்லாம் எந்த தப்புமே இல்லை, உங்களையெல்லாம் சொன்னாலும் அதை செல்லாதுப்பாங்கிறாங்க விசாலாட்சி. இதை பாருமா, மண்டபத்தில் வச்சு ஒரு ஆளையே கொலை பண்ணியிருக்கான்னா எங்கள் பேர்லையெல்லாம் சாதாரணமாக பழி போட தயங்கவே மாட்டான்னு ஞானம் சொல்கிறாங்க. ஆடா ஆமாம், நான் கூட அந்த அக்கா கிட்ட குண்டக்க மண்டக்க எத்தனையோ தடவை பேசியிருக்கேன். நல்ல வேளை எங்கள் ஆத்தாவுக்கு புத்திர பாக்கியம் பலமாக இருந்திருக்கு, அதனால தான் அந்த அக்கா என்ன கவனிக்கல, இல்லைன்னா ஒரே சொருவா சொருவி இருக்கும், சொருகி இருந்தா ஹாஸ்பிட்டலில் அனாதை மாதிரி கிடந்திருப்பேன், ஒரு நாயும் என்ன எட்டி பார்த்துருக்காது, சும்மா இருடா வள வளன்னு பேசிட்டு இருக்காது, அதெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கதிர்.
ஏய்
கதிர் மாமா, நீ ரொம்ப தான் நல்லவ மாதிரி பேசிட்டு இருக்காத, அக்காவுக்கு உண்மையில தான் அதிக கோவமா இருக்கும், போலீஸ் முன்னாடியே உனக்கு என்னமா பேச்சு பேசிச்சு, ஸ்டேஜில் ஏறி ஆடிக்கிட்டு இருந்த பொம்பளை கீழே இறக்கி விட்டு மோனிகா மோனிகான்னு ஆடிக்கிட்டு இருந்தியல்ல, குத்தாட்டம் போட்டுட்டு கோர்ட்டு விட்டுட்டு இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி நல்லவ மாதிரி பேசுறியா மாமா?
அந்த
அந்த அக்கா வந்ததுமே ஒரே சொருவு ஒன்றுதான் குத்த போதுங்கிறாங்க கரிகாலன். டே வாயை மூடு, எப்போ பார்த்தாலும் அபசகுணமாக பேசிக்கிட்டு இந்த வீட்டில் மகராசிக எல்லாரும் வெளியில் போயிட்டு நீ என்ன கொண்டுக்கிட்டு வரப்போறாங்களோ தெரியல.
இதுல
நீ வேற இருக்கிறவங்க வயிற்றுல புளியை கரைக்காத, பேசாமல் அமைதியாக கோந்துடுடாங்கிறாங்க விஷாலட்சி. நினைச்சா பயமா இருக்கு. எப்பா ஞானம், நான் தான் எல்லாம் ஒரே குடும்பம் ஒரே கத்திரிக்காயின்னு நினச்சது தப்பா போச்சுப்பா. எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நான் தான் பார்த்து இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேனோன்னு இப்போ தான் எனக்கு வருத்தமாக இருக்குது, வருத்தப்பட்டுட்டு இருக்கிறேங்கிறாங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, தான் நடக்குதுன்னு பார்க்கலாம், அவளுக்கு வரட்டும் அப்புறம் பேசிக்கிறேங்கிறாங்க.
என்ன
ஆமாப்பா நீ சொன்னது சரிதான், அவளுக்கெல்லாம் லேசுப்பட்டவர்கள் கிடையாது, ராங்கி. குணசேகர் அவர் ரூமில் உட்காந்துக்கிட்டு ஜனனி சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. இந்த ஃபோனில் உங்களை பற்றின ரகசியங்கள் அத்தனையும் அடங்கியிருக்கு, இதை நான் வெளியில் கொடுத்தா என்னாகும் தெரியுமா, கண்டிப்பாக நீங்கள் கம்பி எண்ணுவீங்கன்னு சொல்லியிருக்காங்க ஜனனி. இது கேட்ட குணசேகர் அந்த ஃபோன் அவ கைக்கு எப்படி போயிருக்கும், ஆமாம் அந்த லெட்டரும் ஒரு வேளை எடுத்துருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பீரோ ஃபுல்லாக இருக்கிற துணிகளை எல்லாம் களைச்சி தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் மட்டும் எடுக்கல, அந்த லெட்டரையும் எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்க குணசேகர். அந்த லெட்டரை எழுதுனதை மறுபடியும் அவங்க மனப்பாடமாக நினச்சி பார்க்குறாங்க குணசேகர்.
ஏ
குணசேகரா, நான் இந்த லெட்டரை எழுதும்போது மணி 2:30, ராமேஸ்வரத்தில் கடல் அலை அப்படியே ஓயாமல் அடிச்சிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் என் மனசில் அலை போல் அடிச்சிட்டு இருக்கிற அந்த விஷயங்களை நான் எழுத போகிறேன்.
ரா
அதாவது கடிதத்தை நீ வெறும் காகிதம் தானேன்னு நினச்சி இது காணாமல் போனாலும் வாய்ப்பு இருக்குது.
இந்த
ஆனால் நான் இது எழுதின வருஷம் 1990. இந்த நாளிலிருந்து நீ எண்ணி வச்சுக்கோ, நீ விட்டுட்டு போன விதை ஒன்று தானாக விளைஞ்சு வந்திருக்கு.
நீ
உன் குடும்பத்தோட, அதாவது உன் பிள்ளைங்க, உன் அம்மா, தங்கச்சி, தம்பி, பேத்தி, பேரன், இப்படி எத்தனை பேர் வந்தாலும் அப்பவும் உன் கழுத்தை அறுக்கிறதுக்கு இந்த விதை ஒரு நாள் முளைச்சு உன் கழுத்து கத்தி கொண்டு வரும், கிளைகளாக முளைச்சு வந்து நிற்கும். அன்னைக்கு நீ நினைப்ப இப்படி ஏமாந்து விட்டுட்டோமேன்னு நீ நினைக்கச்சு வருத்தப்படுவ பாருன்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அதை நினைச்ச குணசேகர் வருத்தப்பட்டு உட்கார்ந்துருக்கும் போது அங்கே கதிர் ஞானம் ரெண்டு பேரும் உள்ள வராங்க.
இங்க
தர்ஷனியும் பார்கவியும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் போய் ஈஸ்வரி அக்கா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்கே போய் பார்த்தா டாக்டர் சொல்றாங்க, அவங்களுக்கு இந்த 2 நாளாக ஏன்னா உடம்புக்கு ரொம்பவே முடியல, நாங்கள் கொடுக்குற மெடிசன் ஏற்றுக்க முடியல, இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனால் அவங்க திடீர்னு குணமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நம்ம எதிர்பார்க்கலாங்கிறாங்க.
முடிவு
இது கேட்டு எல்லாருமே கொஞ்சம் அதிர்ச்சியில் அழுக ஆரம்பிக்கிறாங்க. சரி நாங்கள் பார்த்துட்டு போகிறோங்கிறாங்க. சரிங்க, கிட்ட போகாமல் தொடாமல் பார்த்து பேசிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க டாக்டர். இதை எல்லாரும் ரூமுக்குள்ளே போய் ஈஸ்வரியை பார்த்ததும் எல்லாரும் கண்ணீர் விட்டு கதறி அழுகுறாங்க.
சரி
ரேணுகா சொல்கிறாங்க, இதை பாருங்கக்கா, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் ஜனனி போராடி எப்படியோ இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டா. மூத்தார் கையால் ஆசீர்வாதமும் பண்ணியாச்சு. நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதே மாதிரி நிறைவேற்றிருக்கோம். டே தர்ஷா சொல்லுடா, அக்கா கிட்ட பேசுடா அப்படின்னு சொல்லவும் தர்ஷன் சொல்கிறாங்க, அம்மா நான் உன் பையன்மா, அப்பா மாதிரி இல்லாமல் உன்ன மாதிரி இருப்பேம்மா, பார்கவியை நான் எப்பவும் நல்லா பார்த்துக்குவேம்மா, நீ என்னெல்லாம் ஆசைப்பட்டியோ அதே மாதிரி நான் வாழ்ந்து காட்டுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பார்
இந்த பக்கம் ஜனனி நீயும் பேசு, அக்கா காதுல விழும், பேசு பேசுங்கிறாங்க. ஜனனி சொல்கிறாங்க, இதை பாருங்கக்கா, இந்த கல்யாணங்கிறது ஒரு ஆரம்பம் தான், நமக்குன்னு சுயமரியாதை இருக்கு, அந்த சுயமரியாதையை காப்பாற்றுவோங்க்கா. எங்கே போனாலும் வந்தாலும் நம்ம 4 பேரும் சேர்ந்து போய் வந்துட்டு இருந்தோம், எதையும் சாதிக்கணும்னு நினச்சோமே, இப்போ நாங்கள் 3 பேர் மட்டும்தான் இருக்கோம், நீங்கள் படுத்தே இருக்கீங்களாக்கா, நீங்கள் எழுந்து வரணுங்க்கா, நீங்கள் எழுந்திரிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி ததும்பி ததும்பி அழுத்திட்டு இருக்காங்க ஜனனி.
சொல்
டாக்டர் வந்து எல்லாத்தையும் வெளியில் கூப்பிட்டு அவங்க உடம்பு இப்போ நாங்கள் கொடுக்குற மெடிசனை ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லவும் அப்போ தர்ஷன் உணர்ச்சி வசப்பட்டு சொல்கிறாரு, நான் வேணா ஃபாரின் கூட்டிகிட்டு போய் எங்கள் அம்மாவை பார்த்து காப்பாற்றிக்கிறேங்கிறாங்க. டேய் தர்ஷா கொஞ்சம் அமைதியா இருடா.
டேய்
தர்ஷா உணர்ச்சி வசப்பட்டு பேசாத. டாக்டர் இப்போ அவங்க நிலைமை இப்போ எந்த லெவலில் தான் இருக்குது, ஒரு வேளை வெளியில் கூட்டிகிட்டு போய் பார்த்தா காப்பாற்றிடலாமான்னு கேட்குறாங்க ஜனனி. இல்லை, ஈஸ்வரியோட ரிப்போர்ட்டு பெரிய டாக்டருக்கையும் லேப்புக்கு அனுப்பியிருக்கோம்.
ஈஸ்வரியோட ஃபுல் செக்கப் ரிப்போர்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம். அந்த ரிப்போர்ட் வந்ததும் அவங்க என்னென்னு சொல்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு தான் நான் எதுவுமே சொல்ல முடியும் மேடம்.
இன்னும் 2 நாளையில் வந்ததுக்கு அப்புறம் தான் அதனோட ரிசல்ட் எங்களுக்கு தெரியும். அப்புறம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், அதுக்கப்புறமா நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். ஃபாரின் கூட்டி போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கூட்டி போய்க்கலாங்கிறாங்க. இது கேட்ட ஜனனி, நந்தினி, ரேணுகா சரி எல்லாரும் கிளம்புறோன்ட்டு அங்கேருந்து கிளம்பி வர்றாங்க. அப்போ பார்கவி ஈஸ்வரியவே பார்த்துட்டு இருக்காங்க. ஈஸ்வரி ஒரு உறுதி சொல்லியிருப்பாங்க, பார்கவி நான் இருக்கேன் நீ கவலைப்படாதேன்னு சொன்னதை நினச்சி பார்த்த பார்கவி அங்கேருந்து வெளியில வராங்க.
அழுதுகிட்டு
தர்ஷன் பார்கவி இவங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. ஜனனி, சக்தி, நந்தினி, ரேணுகா இவங்க எல்லாரும் கேட்டை திறந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகவும் அங்கே முன்னாடி வந்து அருவாள் விழுகுது. கதிர் தான் வீசி போடுறாரு. அந்த அருவாளை தாண்டி யாராவது இந்த பக்கம் வந்தீங்க காலை வெட்டி போடுவேங்கிறாங்க. பின்னாடியே வந்த ஞானம் சொல்கிறாங்க, இதை பாருங்கடி, இப்படியே வெளியில போயிருங்க, நான் சொன்னது அவங்க 2 பேர்த்தையும் மட்டும் இல்லை, கூட வந்திருக்கீங்களே நீங்க எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எங்க குடும்பம் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கணும். எங்க குடும்பம்னா யார் தெரியுமா? எங்க அம்மா, எங்க அண்ணன், என் தம்பி, நானும், நாங்கள் 4 பேர் தான் குடும்பம். இனிமேல் நீங்கள்லாம் இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க ஞானம். இதை கேட்ட சக்தி என்னடா பண்ணுவ வந்தா அப்படின்னு சொல்லி எகிரி பாஞ்சுக்கிட்டு போறாங்க. அப்போ கதிர் ஓடி வந்ததும் சக்தி அடிக்க வர்றாங்க. டேய் முதல்ல அந்த பக்கம் நெல்லு, நீ என்ன பெரிய நாட்டாம பண்ண வந்துட்டியா? முதல்ல அவங்க அப்பாவை கூப்பிடுறாங்கிறாங்க. அவங்க அப்பாலாம் வரமாட்டாங்கடா, நாங்கள் சொல்றதான் சட்டம், மரியாதையாக வெளியில போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர், ஞானம், கரிகாலன் எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இந்த அடிக்கிறாங்க.
சக்தி
அப்போ நந்தினி, ரேணுகா, தர்ஷன், பார்கவி இவங்க எல்லாருமா சேர்ந்து தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கும்போது சத்தத்தை கேட்டு குணசேகர் அப்போ வெளியில வந்து நிறுத்துங்க பாங்கிறாங்க.
என்ன
நாங்கள் வெளியில போறதா உள்ள வரதா அப்படின்னு கேட்குறாங்க ஜனனி. அந்த ஃபோனை காட்டுனதும் குணசேகர் அப்படியே மடங்கி போயிடுறாரு. சரி சரி உள்ள போங்க அப்படின்னு சொல்லவும், என்னண்ணே இது, இவங்களை அப்படியே அடிச்சு விரட்டலான்னு பார்த்தா நீங்க எதுக்கு உள்ள கூப்பிடுறீங்கிறாங்க.
அண்ணே
டேய் கதிர், ஞானம், நான் சொன்னா அதில் அர்த்தம் இருக்கும்னு உங்களுக்கு புரியுமல்ல, விட்டுருங்கடா உள்ள போகட்டும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாரும் அங்கேருந்து உள்ளே போகிறாங்க. அப்போ தான் நந்தினி சொல்கிறாங்க, அடே அப்பா இந்த ஃபோன் என்னம்மா வேலையை காட்டுது, இந்த ஃபோனுக்கு எப்படியெல்லாம் இந்த மனுஷன் மடங்குறாரு பார்த்தீங்களா, இவ்வளவு நாளாக இந்த ஆளுங்க கண்ணில் விரலை விட்டு ஆட்டிட்டு இருந்தோம், இனி பாருங்க ஆதிமுத்து கதிரை என்னம்மா ஆட்டி படைக்க போறேன்னு, இவங்க கூடவா கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் சதி பண்ணாங்க, இந்த அறிவு கரசியோட என்ன கும்மா குத்து ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தான், இனி இருக்கு பாரு இந்த நந்தினியோட ஆட்டோங்கிறாங்க. இந்த பக்கம் ரேணுகாவும் ஞானத்தை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜனனி, சக்தி 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு எப்படியோ இந்த போனை வச்சு ஒரு வாரம் தாட்டலான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ குணசேகர் ஜனனி கிட்ட வந்து தனியாக பேசுறாங்க. இதை பாரு, உனக்கு இன்னும் ஒரே வாரம் தான் டைம் கொடுப்பேன், அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே நீ இந்த ஃபோனை என்கிட்ட கொடுக்கணுங்கிறாங்க. கண்டிப்பாக இதில் இருக்கிற ஆதாரத்தையும் நான் அழிச்சிடுவேன், இவங்க 2 பேர்த்துக்கும் ஒரு இடம் செட்டில் ஆகிற வரைக்கும் நாங்கள் இங்கே இருக்கணும்னு கேட்கும்போது குணசேகரும் சரிங்கிறாங்க. ஒப்பந்தம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் அவங்க மாடியில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கமாக கதிர், ஞானம், குணசேகர் இவங்க 3 பேருமா சேர்ந்து ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்ப்பா, நான் இவங்களை ஒரு வாரத்துக்கு தங்க சொல்லியிருக்கிறது ஒரு அர்த்தம் இருக்கு, அது என்னங்கிறத நான் சொல்றேன்னு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே கரிகாலன் நிற்கிறத பார்த்துட்டு, டே கரிகாலா, அந்த மூர்த்தி வாசல்ல உட்காந்துருக்கானான்னு போயிட்டு பாட்டு வாங்குறாங்க. என்ன மாமா அண்ணன் தம்பிங்க 3 பேரும் ரகசியம் பேசுறீங்க, அதுதானே, அதனால தானே என்னை வெளியே அனுப்புறீங்க. ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை விசுவாசியா இருக்கிறவங்கள வெளியே அனுப்பாதீங்க மாமா, கூடவே வச்சுக்கிட்டா நல்லது அவன் என்ன அமெரிக்க ஜனாதிபதியா? அவன் அந்த கேட்டுக்குள்ள ஒரு மூலையில் உட்காந்து தூங்கிட்டு இருக்க போகிறான், அதை போய் நான் பார்த்து என்ன பண்ண போகிறேங்கிறாங்க. டேய் சொன்னது செய்யடா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி சரி நீங்கள் ஏதோ ரகசியம் பேசுகிறீங்கன்னு தெரியுது, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரிகாலன் வெளியில் போனதுக்கப்புறமா குணசேகர் அவரோட திட்டத்தை சொல்கிறாங்க. இதை பாருங்கக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா, ஆனால் நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எனப்பா
எனக்கு ஒரு ஆபத்து வந்தால் தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன், தலை வீசிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்ன குணசேகரை நம்பிக்கிட்டு நிற்கிறாங்க ஞானமும் கதிரும். ஆனால் குணசேகர் சொல்கிறாரு, இதை பார்ப்பா, பாட்டு வாத்தி இங்கே வந்து வெளியில் போகிறக்குள்ளேயே செத்து அழிஞ்சான். அந்த பாட்டு வாத்தியோட பொண்ணு துணிச்சலாக இதே வீட்டுக்குள்ளே பொழைக்கிறேன்னு வந்திருக்கா. வெளியில் போன பாட்டு வாத்தி செத்த மாதிரி இவ உள்ளே வந்தவ சாக போறா அப்படின்னு சொல்கிறாங்க குணசேகர். இதை கேட்டதும் என்னென்ன சொல்கிறீங்க, அந்த பொண்ணை போட்டு தள்ளிடலாமாங்கிறாங்க. ஆமாம், பாட்டு வாத்தியோட பஞ்ச பரதேசியோட புள்ள இவ வந்து இந்த வீட்டில் வாழ்றதா, அதுவும் நம்மளை ஏற்றுக்கிட்டு வந்து இங்கே நிற்கிறானா, இதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அந்த தண்டனையை நம்ம கொடுத்தா தான் அந்த பொம்பளைங்க அடங்குவாளுங்கிறாங்க குணசேகர்.
பாடா
குணசேகருடைய ஆட்டத்தை அடக்கிறதுக்காகவே இப்போ சக்தி ஜனனி ரெண்டு பேரும் புயல் வேகத்தில் புறப்பட்டு அந்த ஃபோட்டோகிராஃபரை தேடி போயிருக்காங்க. ஃபோட்டோகிராஃபர் வராரு. குணசேகரனை பற்றின ஆதாரம் உங்ககிட்ட இருக்கும், ஒரு குற்றவாளியை தப்பிக்க விடக்கூடாது, அவன் தண்டிக்கணும், அவருக்கான தண்டனையை நம்ம வாங்கி கொடுக்கணும்னா அது உன் கையில தான் இருக்குது, நீ கொடுத்தீங்கன்னா மட்டுமே இந்த குணசேகரனை அடக்க முடியுங்கிறாங்க ஜனனி.
அவர்
இதை கேட்ட ஃபோட்டோகிராஃபரும் ஆமாங்க, எனக்கு நம்பிக்கை விசுவாசமாக இருந்த அந்த வீடியோ கேமராமேனை அநியாயமாக கெவினை கொன்னுட்டாங்க, எல்லாருமா சேர்ந்து செஞ்ச சதி இது, அவங்கள சும்மா விடக்கூடாது, எனக்குள்ள இருக்கிற கோபம் இன்னும் அடங்கலைன்னு சொல்லிட்டு ஃபோட்டோகிராஃபரும் குணசேகருக்கு எதிராக திரும்பி குணசேகரனை பற்றின ஆதாரங்களை எல்லாமே ஜனனி கிட்ட ஒப்படைக்கிறாங்க.
குண
குணசேகருக்கு 7.5 நாட் சனி முத்திருச்சு. இப்போ ஃபோட்டோகிராஃபரும் குணசேகருக்கு எதிராக திரும்பிட்டாங்க. அறிவுக்கரசியோட தங்கச்சி அன்புக்கரசியும் குணசேகருக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. ராமேஸ்வரத்திலிருந்து வந்த லெட்டர் மூலமாக வந்த கிளைகளில் ஒன்னாசும் வரப்போறாங்க.
வா.
இந்த பக்கம் சக்தி ஜனனி ரெண்டு பேரும் குணசேகரன் கழுத்தை பிடிக்கிறாங்க. என்ன நடக்குது நாளைக்கு.